தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், silver, ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேரும் எமர்ஜென்சி டைமில் கோல்டை கொண்டு போய் பேங்க்கில் அடமானம் வச்சு அந்த காசை வாங்கி அதுக்கப்புறம் குடும்பம் நடத்துகிறவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தான். ஆனால் இப்பயே இது அரங்கேற போகிறதில்ல, அடுத்த வருஷம் ஆகிடும். வெள்ளி இருக்குல்ல, silver, இதையும் நீங்கள் இனிமேல் அடமானமாக வைக்கலாம் மக்களே. அதுக்கும் நீங்கள் கடனை பெற முடியும். இது வேற யாரும் சொல்லலை, ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மோஸ்ட்லி நீங்கள் பார்க்குற அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தங்கத்தை வச்சு நீங்கள் கடன் பெற்றுக்கலாம் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்டை நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் வெள்ளியை கொண்டு வாங்க, பணத்தை கொண்டு போங்க, கடனை பெற்றுக்குங்க அப்படின்ற அட்வர்டைஸ்மெண்ட்டும் அதிகமாக வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்பிஐ எடுத்திருக்க முடிவு இருக்குல்ல, அது அப்படிதாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ ஆர்பிஐ ஒரு சர்க்குலரை ஃபுல்லாக இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் டைட்டில் என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? R B I directions two thousand twenty five lending against gold silver collateral. அதாவது தங்கம் வெள்ளியை அடமானம் வைக்கிறாங்க அப்படின்னா அது சார்ந்து இனிமே எல்லா வங்கிகளும் இந்த லெண்டர்ஸாக இருக்கீங்களே நீங்களாம் என்னென்ன விதிகளை ஃபாலோ பண்ணணும், இது சார்ந்த ஒரு பெரிய சர்க்குலர் தான் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கான ரீபேமெண்ட் இருக்குல்ல, இந்த லோனுக்கான ரீபேமெண்ட்டு, அதோட கேப் எவ்வளோ தெரியுமா? பன்னெண்டு மாதங்களுங்க. இதுக்கேற்ற லோன்ஸை மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணணும், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தையும் ஆர்பிஐ தெளிவாக சொல்லியிருக்கு. ஓகே, ஸோ அந்த சர்க்குலரில் என்னென்னலாம் இப்போ இருக்குன்றதை தெளிவாக சொல்கிறேன். முதல்ல இந்த silver அண்ட் கோல்டு சார்ந்த லோனை யார் யாரெல்லாம் ப்ரொவைட் பண்ணலாம், அந்த லெண்டர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கலாம், இது சார்ந்த ஆர்பிஐ என்ன சொல்லுது? கமர்ஷியல் பேங்க்ஸ் இருக்குல்ல, இதில் small finance and regional rural banks இருக்குல்ல, இது எல்லாமே வந்துருவாங்க. இவங்க லோன் கொடுக்கலாம். Urban and rural cooperative banks இருக்குல்ல, அவங்களும் லோன் கொடுக்கலாம். N B F Cs and housing finance companies இருக்குல்ல, அவங்களும் இந்த silver அண்ட் கோல்டுக்கு லோன் கொடுக்கலாம். முதல் விஷயம் கிளியரா? ஓகே. எந்த மாதிரியான silver அண்ட் கோல்டுலாம் இந்த லோனை பெறுவதற்கு தகுதியற்றவை, இதை பற்றி சொல்லணும்னா முதல்ல financial assets backed by primary gold and silver. குழம்பிடாதீங்க. இந்த இடிஎஃப்லாம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணதாக இருக்கட்டும், அவ்வளோ ஏன் பார்ஸாக இருக்கட்டும், கட்டி கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா கோல்டு silver, இந்த பார்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வச்சு நீங்கள் லோன் வாங்க முடியாது. ஓகேவா? இந்த ஜுவல்லரி, அப்புறம் இந்த காயின், இது போல விஷயங்கள் வச்சு நீங்கள் லோனாக வாங்கிக்கலாம். ஆனால் இதெல்லாம் ப்ராஹிபிட்டட் மக்களே, லோன் வாங்குறதுக்கு முக்கியமான விஷயம் இது. அடுத்ததா ownership of collateral is doubtful. அதாவது இந்த நகைக்கு, இந்த தங்கத்துக்கோ இந்த வெள்ளிக்கும் நீ தான் உரிமையாளர் அப்படின்றதுல பேங்க்குக்கு ஏதாவது ஒரு பர்சன்ட் டவுட் வந்தாலும் லோன் மறுக்கப்படலாம். மூணாவது விஷயம் ரீப்ளெஜிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்ஸ் ஒரு கோல்டு சில்வரை அடமானம் வச்சிருப்பாங்க. அப்போ குறைஞ்ச அமௌண்ட்டை மட்டும் அவங்க கடனாக பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு திரும்ப ஆத்திர அவசரம்னு சொல்லிட்டு திரும்ப அது மேலேயே கடனை வாங்க போவாங்க, ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இதெல்லாம் அலோடு கிடையாதுங்க. இந்த ஆர்பிஐ சொல்லியிருக்க இந்த புதிய கைட்லைன்ஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி இதெல்லாம் அலோடு கிடையாது. புரிஞ்சிச்சா? ரைட்டு. அடுத்த விஷயம், கொலாட்ரல் லிமிட்ஸ். இந்த கோல்டு அண்ட் சில்வருக்கு எந்த அளவுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க அதை பற்றி சொல்கிறேன். இந்த கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை தங்க ஆபரணங்கள்லாம் நகையாக செஞ்சிருக்கிறது, இதை நீங்கள் அதிகபட்சம் ஒரு கிலோகிராம் வரைக்கும் வச்சு கடன் வாங்கிக்கலாம். அதிகபட்சம் ஒரு கிலோகிராம். இந்த silver ஆர்னமெண்ட்ஸ் இருக்குல்ல, silver நகைகள், இதெல்லாம் நீங்கள் அதிகபட்சம் பத்து கிலோகிராம் வரைக்கும் அடமானம் வச்சு லோன் வாங்கிக்கலாம். மூணாவதா கோல்டு காயின்ஸ் இருக்குல்ல, அது அதிகபட்சம் ஐம்பது கிராம் வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் அடமானமாக வச்சு கடன் வாங்கிக்க முடியும். silver காயின்ஸ் இருக்குல்ல, இது நீங்கள் அதிகபட்சமாக ஐநூறு கிராம்ஸ் வரைக்கும் வச்சு அடமானத்துக்கு கடனை வாங்கிக்கலாம். கொலாட்ரல் லிமிட்ஸ் புரிஞ்சிச்சா? Okay, right. அடுத்து எல்டிவின்னு சொல்லுவாங்க, அதாவது லோன் டு வேல்யூ. இதோட ரேஷியோஸ் இருக்குல்ல, இது இந்த கோல்டு அண்ட் silver லோன் சார்ந்து எந்த அளவுக்கா நிர்ணயிச்சிருக்காங்க ஆர்பிஐ, அதை பற்றியும் சொல்லிடுறேன். ரெண்டரை லட்சத்துக்கு குறைவா நீங்க கடன் தொகை பெறுறீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இந்த சிறிய வகை லோன்ஸை உங்களால் அவைல் பண்ணிக்க முடியும். ஹையஸ்ட் இதுதான். ரெண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் பெறதா இருந்தால் அதுக்கு எயிட்டி பர்சன்டேஜுங்க மிட் லோன்ஸ் கேட்டகரியில் வந்துடும். அஞ்சு லட்சத்துக்கு அபோவ் அதுக்கு மேலே நீங்கள் லோன் பெறதா இருந்தீங்கன்னா seventy five percentage high loans category கீழே வந்துடும். இந்த ஸ்லாபும் புரிஞ்சிருச்சா? ஓகே. அதாவது குறைந்த அளவுக்கு நீங்கள் எடுக்க எடுக்க அந்த அளவுக்கான பர்சன்டேஜ் மாறுபடும். Standardisation and transparency for valuation of metal, இது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் கொண்டு போகிற எல்லா சில்வருக்கும் எல்லா கோல்டுக்கும் இன்னொருத்தர் கொடுத்தா மாதிரியே உங்களுக்கும் கொடுத்துட மாட்டாங்க லோனை. அதோட தூய்மையை ஃபுல்லாக ஆராய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? கால்குலேட் பண்ணுவாங்க பாருங்க. அது எப்படி நடக்கும், அந்த வெளிப்படைத்தன்மை எப்படி இருக்கும், இதை சார்ந்த ஆர்பிஐ என்னென்ன சொல்லுதுன்னா ஒரு நான்கு யூனிஃபார்ம் ப்ரொசீஜர்ஸை முன் வச்சிருக்காங்க. இதை மேண்டிட்டரியாக எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. மொதல் விஷயம், இந்த பாரோவர்ஸ் இருக்காங்கல்ல, நாம தான் தங்கத்தையும் வெள்ளியும் கொண்டு போய் அடமானம் வைக்க போவோம் பாருங்க, பாரோவர்ஸ் நாம தான். நாம இந்த டெஸ்டிங் ப்ராசஸ் அப்போ அந்த பேங்க் பிரான்ச்சில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த தூய்மையை ஃபுல்லாக எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு ஆராயிறாங்களா, வேல்யூவேட் பண்ணுறாங்களா, அப்போ நாம அங்கே ஸ்பாட்டில் இருக்கணும், இல்லாமல் இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், வேல்யூவேஷன் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, இதை அந்த லெண்டார் நம்மளுக்கு கடன் கொடுக்குறவங்க பாரோவர் நாம இருக்கோம்ல, நம்மகிட்ட இஷ்யூ பண்ணுவாங்க. ஓகேப்பா, உன் கோல்டன் சில்வரும் அதோட வேல்யூ இந்த அளவுக்கு இருக்குப்பா, தூய்மை இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதை கொடுக்கணும் லெண்டார் கம்பல்சரியா. ஓகேவா? ரெண்டு. மூணாவது, இந்த அடமானம் சார்ந்த லோன் இருக்குல்ல, இதை பற்றி அந்த மக்கள் கிட்ட, அந்த பாரோவர்ஸ் கிட்ட எல்லா லெண்டார்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் மட்டும்தான் கம்யூனிகேட் பண்ணணும். இது ப்ரொசீஜர் சார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஆங்கிலத்தில் பேசுறது, ஹிந்தியை கொண்டு வந்து அங்கே நுழைக்கிறது, இந்த கர்மெல்லாம் பண்ணக்கூடாது. உங்ககிட்ட வராங்களே அந்த கோல்டு silver எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன மொழி தெரியுமோ நீ அதில் தான் கம்யூனிகேட் பண்ணணும். இது முக்கியமான விஷயமா கொண்டு வந்திருக்காங்க. நாலாவது, லோன் அக்ரிமெண்ட்டுங்க. இது என்னன்னா, இந்த லோன் அக்ரிமெண்ட்டில் இந்த குறிப்பிடப்பட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் மேண்டேட்ரியாக உள்ளே இருக்கணும். உதாரணத்துக்கு எல்லா விதமான கட்டணங்கள் இருக்குல்ல, அதை பற்றின விவரம் உள்ளே இருக்கணும் அந்த அக்ரிமெண்ட்டில். அப்புறம் இந்த ஆக்ஷன் ப்ராசஸ் இருக்குது பாருங்க. நாளை பின்ன நீங்கள் கடனை திருப்பி செலுத்த முடியல அப்படின்னா நகை மூழ்கி போயிடுமா, அதுக்கப்புறம் ஏலத்தில் விடுவாங்களா, அந்த ஆக்ஷன் ப்ராசஸ் பற்றியும் இந்த அக்ரிமெண்ட்டில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். இதில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் டைம் லைன்ஸு, இதை பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். திருப்பி செலுத்துவதற்கான கடைசி கால அவகாசம் இருக்குல்ல, அந்த டேட் வரைக்கும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கணும். இதில் ஒன்று மிஸ் ஆனாலும் அந்த லோன் அக்ரிமெண்ட்டை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. Okay, conditions related to collateral management, இந்த நிபந்தனைகளுங்க, வேறு எதுவும் கிடையாது. இந்த நீங்கள் கோல்டு silver வச்சு லோன் வாங்கிக்கிறீங்கன்னா அதுக்கான கண்டிஷன்ஸ் இருக்குது பாருங்க. அதை பற்றி ஆர்பிஐ என்னென்ன சொல்கிறாங்கன்னா, முதல் விஷயம், இந்த லெண்டார்ஸோட எம்ப்ளாயிஸ் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் செக்யூர்டு வால்ஸில் இந்த கோல்டு அண்ட் சில்வரை ஹேண்டில் பண்ணணும். அங்கே எம்ப்ளாயாக இல்லாத ஒருத்தவெல்லாம் வந்து அதை தொடவே கூடாது. ஒன்று. ரெண்டாவது, சர்ப்ரைஸ் ஆடிட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நான் வந்து தணிக்கை பண்ண போகிறேன் நம்ம கிட்ட இருக்க கோல்டு சில்வர்லாம் அப்படின்ட்டு ஒரு அஜெண்டா போடாமல் ஒரு நிகழ்ச்சி நிரலை வகுக்காம சடனாக போயிட்டு அதை ஆடிட் பண்ணுறது. அப்புறம் இந்த பீரியாடிக் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்குல்ல, இது மேண்டிட்ரி, கம்பல்சரி இந்த லெண்டர்ஸ் பண்ணி ஆகணும் இதை. ஏன்னா நம்ம கோல்டு சில்வரை கொடுத்துட்டு போகிறோம்னாக்கா அவங்க மேலே இருக்க நம்பிக்கையில தான் அடமானம் வச்சுட்டு போகிறோம். அதில் எந்த கையை வைக்காம பார்த்துக்க வேண்டியது அவங்களோட பொறுப்புல. மூணாவது, இப்போ நீங்கள் அடமானம் வச்ச கோல்டு சில்வருக்கு வாங்கின கடன் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒட்டு மொத்தமாக ரீபே பண்ணிட்டீங்க, ஒரு பைசா மிச்சம் இல்லாமல் ஃபுல்லாக அந்த கடனை அடைச்சிட்டிங்கன்னா அதிகபட்ச ஏழே நாட்களுக்குள்ள நீங்கள் அடமானம் வச்சு அந்த பொருளை திருப்பி உங்ககிட்ட கொடுத்துடணும். கோல்டாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி. அப்புறம் அந்த கொலாட்ரலை ரிலீஸ் பண்ணுறீங்களா, அதை நீங்கள் ரீபே பண்ணி முடிச்ச பிற்பாடு அந்த கோல்டு சில்வரை லெண்டார் ரிலீஸ் பண்ணி விட்றாங்களே. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இது எல்லாம் சார்ந்து தனித்தனியாக கண்டிஷன்ஸை ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் அந்த லெண்டார்ஸ் மேண்டேட்டரியாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்லை ஒன்று மிச்சம் மூணு நாலு இது போலாம் இழுத்தடிக்கூடாது, மேண்டேட்டரியாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகே, இந்த பாரோவர்ஸ் இருக்காங்களே, அதை கடன் வாங்கின நாம நாம ஒருவேளை கடனை திருப்பி செலுத்த முடியாமல் போயிட்டா அடுத்து என்ன நடக்கணும், இது சார்ந்த ஆர்பிஐ என்னென்ன கைட்லைன்ஸை முன் வச்சிருக்காங்கன்னா, மொதல் விஷயம் ஆப்ஷன் விடலாங்க. அந்த லெண்டார் இருக்காங்களா நம்மளுக்கு கடன் கொடுத்தவங்க, அவங்க அந்த தங்கத்தையோ இல்லை வெள்ளியவோ ஆப்ஷனில் விடலாம், ஏலத்தில் விடலாம். இந்த ஏலம் விடுறதுக்கு முன்னாடி அந்த லோனை வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ப்ரியர் நோட்டீஸை நீங்கள் இஷ்யூ பண்ணணும். கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லணும், ஏன்பா நீ இது போல் பணத்தை ஃபுல்லாக திருப்பி கட்டல, அதனால் உன் பொருளை நாங்கள் ஏலத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்ட்டு அவருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியே தீரணும். மூணாவது விஷயம், அந்த கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாமல் போன நபர் இருக்காரு, அந்த பாரோவர், அவர் அந்த லெண்டரால் கான்டாக்ட் பண்ண முடியல, அன்ட்ரேசபிள் பொசிஷனில் இருக்காருன்னு வைங்க, ஒரு மாதம் வெயிட் பண்ணோம். ஓகே, ஆள் இல்லைன்ட்டு நீங்கள் பட்டு பொண்ணு ஆப்ஷன்லாம் விட்டுறக்கூடாது. இதையும் ஆர்பிஐ தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த பப்ளிக் நோட்டீஸ் இருக்குல்ல, அதை இஷ்யூ பண்ண பிற்பாடு அதுக்கு பிற்பாடு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் நீங்கள் பண்ணலான்றாங்க. இதில் அல்டிமேட்டாக நாலாவது பார்த்தீங்கன்னா, இந்த லெண்டார் ரிசர்வ் ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொலாட்ரல் திங்ஸ் சார்ந்து அதை டிக்ளேர் பண்ணணும். அதில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூறு சதவீதத்துக்கு அதோட கரண்ட் வேல்யூவில் தொண்ணூறு சதவீதத்துக்கு குறையாம அந்த டிக்ளரேஷன் அமையணுன்ட்டும் ஆர்பிஐ இங்கே சொல்லியிருக்கு. ப்ரோ, ஆர்பிஐ சொல்லியிருக்கலாம், கேட்க நல்லதா இருக்கு, உடனே புழக்கத்துக்கு வருதான்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த silver அடமானம் வச்சு நம்ம லோன் பெற முடியும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த விஷயம் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து தான் அமலாகுதுங்க. டேட்டை கண்டிப்பாக மைண்டில் வச்சுங்க மக்களே, உடனே போய் நின்ற போறீங்க, இந்த டேட்டை மைண்டில் வச்சுங்க. மேபி இதை ரிவைஸ் பண்ணலாம் ஆர்பிஐ. அப்படி ரிவைஸ் பண்ணால் அந்த செய்தியை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு காரணமே, நீங்கள் நாளைக்கு தங்கம் வெள்ளியை வச்சு அடமானம் வச்சு எதனா பணம் கடனாக பெறுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். சிந்திங்க, இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், silver, ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.